தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உம்மை ஆதாயமாக்கிக் கொள்ள எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம். உம்முடைய வல்லமையில், இரக்கத்தில், நன்மைத்தனங்களில் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வேரூன்ற செய்கிறவரே நன்றி. பாதுகாக்கிறவரே நன்றி. பராமரிக்கிறவரே நன்றி. அன்பும் இரக்கமும் கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலைத்திருக்க செய்கிறீரே நன்றி அப்பா. உற்சாகத்தினால், ஊக்கத்தினால், வல்லமையினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய ஆற்றலை, உம்முடைய ஆசீர்வாதத்தை, உம்முடைய அன்பை பெற எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்தீரே நன்றி. உமக்கு சாட்சிகளாய் வாழ, உம்மை ஆதாயமாக்கிக் கொள்ள, உம்முடைய அன்பிலே ஆசீர்வாதத்திலே நிலைத்து நின்று சிலுவை சுமந்து வாழ்வின் நன்மைத்தனங்களில் வேரூன்ற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தீரே நன்றி அப்பா. இந்த இரவை ஆசீர்வதியுங்க. எங்கள் உறக்கத்தை, கனவுகளை ஆசீர்வதியுங்க. இரவு ஆசீர்வாதமாய் மாறட்டும். இரவு வல்லமையாய் மாறட்டும். இரவு எழுப்புதலாய் மாறட்டும். எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு உம்முடைய அன்பின் ஆற்றலை வெளிப்படுத்துவீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தின் இரக்கத்தை வெளிப்படுத்துவீராக. உம்முடைய நன்மைத்தனங்களின் கிருபையை வெளிப்படுத்துவீராக. வாழுகிற தெய்வம், வாழ்வின் நிறைவை கொடுக்கிற தெய்வம், எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் அப்பா உம்முடைய நன்மைத்தனங்கள், உம்முடைய ஆசீர்வாதத்தில் நாங்கள் வளர வாழ இந்த இரவிலே கனவின் வழியாய் தரிசனமாய் எங்களோடு பேசுவீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.